அஸ்கிதங்க நமஸ்கார் மொறு நாவ் கே கே தினேஷ் சௌராஷ்டிரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பிரசிடென்ட்டு மீ அத்தை அவரிய இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு ஐதாதி சௌராஷ்ட்ரா காலேஜ் கவுன்சில் எலெக்ஷன் செலரிய இதெல்லாம் தலைவர் பதவி கவினும் மீ கே கே தினேஷ் பிரியா பொருளாளர் எஸ் எஸ்கே ஜெகந்நாதன் தான் எங்கள் சன் எஸ் ஜே குமரேஷ் பிரியா நிர்வாக குழு ஸ்தானமவியினோ ஏழாம் நம்பர் மகி கணேஷ் பாபு இபிரியா எட்டாம் நம்பர் மகி ஏஸ் கே கிருஷ்ணமூர்த்தி தான் இப்பிரியா பத்தாம் நம்பர் மகினு லூபின் கே எஸ் சிவபிரகாஷ் இப்பிரியா பதினெட்டாம் நம்பர் மகினு என்எம்எஸ் ஜெயக்குமார் தனு ஹிபிரியா அவர் அணிம் எல்லா அஸ்கிதங்கா ஓட்டை நமனினு துங்க பிரஜுவல் மெல்லரியா அமீ ஜம்ச்சி அவதி அவர கம்யூனிட்டி காலேஜ் முன்னும் நான் கூட சௌராஷ்டிரா காலேஜு ஏறக்குறையே அறுபது வருஷம் ஐயாரு ஐம்பத்தெட்டு வருஷம் முசி ஐம்பத்தொம்பதாவது வருஷம் செல்லே செத்தன் அமை லாங் டேர்ம் டார்கெட் கவீனும் சௌராஷ்டிரா யூனிவர்சிட்டி மணினு ஹர்மங்கண்ணம் மனதேஸ் அவரை லாங் டேர்ம் அார்கெட் ஸோ தெலுங்குச்சி அமை அவன் அடித்தளம் தவிர ஃபஸ்ட்டு ரெண்டு அவங்கணும் அவரை சமூகமும் சுதத்தை வசதி நினைத்த பிள்ளைனு கவிகினும் காலேஜும் அட்மிஷன் தீகினும் அவரை காலேஜும் தொகுதி முசட்டி இக்கையும் மொட்டை பதவியுமோ வெளிநாடும் பிற சேர்த்த தெங்குள் டொனேஷன் கல்லும் எல்லாம் மீட் அவுட் கரத்த மனத்தை அவரை ரெண்டாவது அஜெண்டா மூணு விகணும் சௌராஷ்ட்ரா காலேஜும் இந்த அட்மிஷன் விகிணும் திக்கதெளி திக்கி அவர் அடுத்த ஹர்மங்கர காலேஜின் பூரா வைக்கணும் சுக்கு சொக்கட் தெப்பக்குளம் சப்பக்குளம் சேர்த்த காலேஜ் பூரா வைக்கணும் ஐம்பது சீட்டு கவி நூத்தி ஐம்பது பேர் அப்ளிகேஷன் அவரசன் அங்கத்தில் மாதிரி நிலைமை சிஎஸ்ஆர் தான் ராத்தவள் காலேஜ்ராஸ்கி தெல்ல மாதிரி அமை கல்யா அவரை விருப்பம் அவரை பணி திசை மாதிரி ஜிலேர் ஆகி திருமி அஸ்கிதனும் அவிகினும் அவதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு ஓட்டரசன் கூட அஸ்கிதனும் அவி அங்க ஓட்டினு ஜெரதி அமை காலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு அங்குன் இதெல்லாம் சங்கே சங்குணாத்த முய ஜுகு விஷயம்ன்றத தெல்லம்ல கருவே அவன் உறுதிமொழி நிறையா நமஸ்காரம்